பக்தி அது ஓரொருத்தரை ஓரொரு மாதிரி படுத்தும். சில பேரை மயக்கத்திலேயே வைத்திருக்கும், சில பேரை தூக்கம் இல்லாமல் படுத்தும், சில பேர் பித்து பிடித்தார் போலே சுற்றி கொண்டிருப்பார்கள். இப்ப வெளியில இருக்கிறவா தூக்கம் வராமல் தவிக்கிறவர்கள், உள்ள இருக்கிறவா அவர்கள் மயக்கத்திலே இருக்கிறவர்கள். அதனால தான் இங்கே எழுப்ப வேண்டியது முக்கியமாகிறது. இன்றைக்கு எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை பகவத் பாகவத வைபவம் அறிந்தவள். அதாவது இறை அனுபவத்தினுடைய ஏற்றம், இறை அனுபவத்திற்கு அடியவர்கள் இன்றி அமையாதவர்கள் என்கிற பேருண்மை தெரிந்தவள். ஆனாலும் அதனை மறந்து கிடப்பாள் ஒருத்தி என்று காட்டுகிறார்கள். கோயிலுக்கு போகணும்னு எனக்கு தெரியும், அடியார்களோட சேர்ந்து போகணும் அதுவும் தெரியும், என்னமோ மறந்து போய் கிடக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணை பேய் பெண்ணே என்று எழுப்புகிறார்கள். பறவைகளெல்லாம் எழுந்து இரை தேட புறப்பட்டு விட்டன. அந்த பறவைகள் பொருள் நிரம்பா மென் சொற்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். கீசு கீசு கீச் கீச்சுன்னு கத்துறது இல்லையோ அப்படின்னு ஆனைச்சாத்தன் பறவை, அதை பாரத்வாஜ பக்ஷி வலியங்குருவின்னு சொல்லுவார்கள். அந்த ஆனைச்சாத்தன்கிற பறவை கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பரஸ்பரம் அந்த பறவைகள் பேசிக்கொள்கின்றன. ஏன்னா எற தேட போனால் போனவர் எப்போ திரும்ப வருவார்னு நிச்சயமாக சொல்ல முடியாது, வருவாரான்னே சொல்ல முடியாது. ஏன்னா வேடன் கண்ணிலே அகப்பட்டால் அதோகதிதான். அதனால் எற தேடுறதுக்காக போயின்னு இருக்கேன், திரும்ப வருகிற வரையிலும் அந்த சமயம் வரையிலும் தரித்திருப்பதற்கு எத்தனை பேசணுமோ அத்தனை பேசிட்டு போகிறதுகளாம். வெளியில் போயிட்டு வரேன், ஒரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும்னு வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் குழந்தைகளோட நேரத்தை செலவிடுறோம், மனைவி மக்களோட நேரத்தை செலவிட்டுட்டு, ஏன்னா திரும்ப பார்க்கறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் இல்லையோ. அந்த மாதிரி பறவைகள், இரை தேடப்போகிற பறவைகள் பரஸ்பரம் பேசிட்டு கிளம்புகின்றன. ஆனைச்சாத்தன் குருவி அது பரஸ்பரம் பேசுறது, கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. அச்சுத்தாலி ஆமைத்தாலி இதெல்லாம் ஆபரணங்கள், இடைச்சாதிக்குரிய ஆபரணங்கள். அந்த கோபிகைகள் நிறைய ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து கொண்டு அவர்கள் தயிர் கடைகிறார்கள், வெண்ணெய் எடுக்கிறார்கள்.
அதைத்தான் இங்கே காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. பறவைகளுடைய கூக்குரல், பறவைகள் எழுப்பும் ஒலி, அதை கொண்டு பொழுது விடிந்ததுன்னு சொன்னால் உள்ளே இருக்கிறவ அதெல்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். அதனால் இப்போ என்ன சொல்கிறா, இடைப்பெண்களெல்லாம் தயிர் கடைய ஆரம்பிச்சிருக்கா, அவர்கள் அணிந்து கொண்டிருக்கின்ற ஆபரணங்களினுடைய ஒலி கூட கேட்கிறது. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், நறுமணம் மிக்க கூந்தலை உடையவர்கள், கண்ணனின் பெருமானுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அவர்கள் தயிர் கடைகிறார்கள். மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ, அந்த பெருத்த சப்தம் உன்னுடைய காதிலே விழவில்லையா? நாயகப் பெண் பிள்ளாய், கீழத்தான பேய் பெண்ணேன்னு சொல்லிட்டாளோ இல்லையோ, அதனால உள்ள படுத்திருக்கிறவளுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்குமோன்னு ஒரு எண்ணம். கொஞ்சம் கொண்டாடி பேசுவோம். முதல்ல சொன்னது நாம் எல்லாம் சகிகள் தோழிகள், அந்த உரிமையில கொஞ்சம் சொல்லிட்டோம். இப்ப சொல்றது உள்ளது உள்ளபடி சொல்லுகிறோம். நாயக பெண் பிள்ளாய், எங்களுடைய கூட்டத்துக்கே நடுநாயகம் போலே இருக்கிறவள் நீதானே. உன்னை விட்டுட்டு கண்ணன் கிட்ட போனா கண்ணன் என்ன தெரியுமா கேட்பார், நாயக பெண் பிள்ளை வரலையா? அவ வரலேன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அனுகிரகம் செய்ய மாட்டேன், அவளை அழைச்சிண்டு வாங்கோ அப்படின்னு கண்ணன் சொல்லிடுவார். நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அவர்தான் நாராயணன்னு பெயர் பெற்றவர், மூர்த்தி அவதாரங்கள், அதனாலே சிறப்பு பெற்றவராக இருக்கார். இந்த நாராயணன் மூர்த்திக்கே நிறைய அர்த்தங்கள் உண்டு. அது அந்த பாசுரத்தை பற்றி நாளைக்கு பார்க்குறச்சே பார்க்கலாம். இப்போ முதல்ல இன்றைய பாசுர அனுபவத்தை சுருங்கச் செய்வோம். இன்னும் ஆறாம் பாட்டு புள்ளரையன் கோயில், அதுதான் இன்றைய தினம் விஷயம். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசவன்னா அதற்கும் பல அர்த்தம் உண்டு. கேசவன் கிளேச நாசனன், நம்முடைய துன்பங்களையெல்லாம் போக்குகிறவர். கெடுமிடராயவெல்லாம் கேசவாவென்ன என்று ஆழ்வார் பாடினார். கேசவான்னு சொன்னால் நம்முடைய துன்பங்களெல்லாம் போய்விடுமாம். சாதாரணமாக வெளியில போகிறோம்னால் கேசவான்னு கூப்பிட்டுட்டு போக வேண்டும். தூங்க போகிறச்சே மாதவான்னு சொல்லணும். சாப்பிட்றச்சே கோவிந்தான்னு சொல்லணும். அதுக்குன்னு ஒரு ஒரு கவளத்துக்கும் வாயில போட்டுக்கிச்சே ஒரு ஒரு வாய்க்கும் கோவிந்தா சொல்லணும்னு அர்த்தம் இல்லை. கோவிந்தான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நாளை கார்த்தால குழந்தை சாப்பிட்டு முடித்த உடனே உடனே என்னை பார்க்கறதுக்கு இங்கேருந்து யாருன்னா தாய்மார் வந்துருவா. அவன் சாப்பிட்றதே ரொம்ப அழகாகத்தான் சாப்பிட்டுன்னு இருந்தான். நீ என்னமோ சாப்பிட்றச்சே கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும்னு சொன்னால் அவன் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டே இருக்கான், சாப்பிட மாட்டேங்கிறான். சரியா பயமாக இருக்குன்னு சொல்லக்கூடாது இல்லையோ. கோவிந்தான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கணும். கார்த்தால எழுந்துக்கிறச்சே ஹரி ஹரின்னு சொல்லிட்டு எழுந்துக்கணும். அப்போ எழுந்து கொள்ளும்போது ஹரிஹி, சாப்பிட்றச்சே கோவிந்தா, வெளியில் போச்சே கேசவா, தூங்கும்போது மாதவா. இதில் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ மாற்றி மாற்றி சொன்னால் அதனால் ஏதாவது தீமை ஏற்படுமா? சில பேர் இப்படிலாம் கேட்குறா. அந்த கேள்விகள்லாம் எங்கேருந்து தான் பிடிச்சின்னு வருவாளோ தெரியாது. என்ன மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பா தெரியுமா? இப்போ ஹனுமான் படம் மலையை தூக்கிட்டு போகிறா போல வீட்டில் வச்சுக்கலாமா? நீங்கள் கூட கேட்டிருப்பீங்கோ. அது நிறைய பேர் அப்படி சொல்லுவா, அதை வச்சுக்க கூடாது. நான் கேட்டேன் ஏன் கூடாது அப்படின்னா, இல்லை அவர் அப்படியே வீட்டை தூக்கின்னு போயிடுவார். ஏன் ஹனுமாருக்கு வேறு வேலையே கிடையாதா? உங்கள் வீட்டை தூக்கின்னு போகிறதுக்கு தான் அவர் இருக்காரா? அதே போல் குழல் ஊதுகிற கண்ணன் அது வச்சுக்க கூடாது. ஏன் வச்சுக்கூடாதுன்னா வீட்டை ஊதிண்டு போயிடுவார். இதெல்லாம் எங்கேருந்து தான் யோசிப்பாளோ எங்கேருந்து தான் கண்டுபிடிப்பாளோ தெரியாது. மகாபாரதம் வீட்டிலே வைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறா சில பேர். நன்னா வச்சுக்கலாமே. ஐந்தாம் வேதம் ரொம்ப ஆச்சரியமாக கீதா பிரஸ் கோரக்பூர் ரொம்ப அழகாக போட்டிருக்கா. நான் ஹிந்தியில் போட்டிருக்கா, அது உரையோடு போட்டிருக்கா, பெரு பெருத்த புத்தகங்களாக போட்டிருக்கா. இன்னும் மகாபாரதம் தமிழ் உரை வசனம் நிறைய பேர் போட்டிருக்கா, ஒன்றும் குறவே இல்லை. அப்படி இருக்கிறச்ச ஏன் வச்சுக்க கூடாது அப்படின்னா, அல்ல அது பெரிய சண்டையெல்லாம் வந்துடுமா? இப்போ மகாபாரதத்தை வச்சுட்டு தான் சண்டை வரணுமா? ஏற்கனவே அப்படி தானே இருக்குது. அதான் சுவாமி ஏற்கனவே அப்படி இருக்கே, இப்போ அதை வேற வச்சுக்கணுமா? இப்போ அப்படி கேள்வி கேட்குறா. நன்னா வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பெருமானுடைய திருநாமங்களை சொல்லணும். அது நீங்கள் எப்படி வேணும்னா சொல்லுங்க. கோவிந்தாங்கிறத காத்தால எழுந்த உடனே சொல்லுங்கோ, தப்பு இல்லை. சாப்பிட்றச்சே ஹரின்னு சொல்லுங்கோ, அதுக்காக வந்து மென்ன படிக்க போறாரா பெருமாள், நீ பேரை மாற்றி சொல்லிட்டேன்னுட்டு அதெல்லாம் பண்ண மாட்டார். எப்படியேனும் திருநாமங்களை சொல்ல வேண்டும். அதனால தான் கேசவன் ரொம்ப உயர்ந்த திருநாமம். கேஷி ஹந்தா கேசவன், கிளேச நாசனன் கேசவன், சிறந்த கேசாபாசம் படைத்தவன் கேசவன். நல்ல அழகான குழற்கற்றையோடே கூடியவர் பெருமாள். அதனால தான் கேசவன்னு பேரு. அதுக்கும் மேலே பிரமனுக்கும் சிவனுக்கும் நாயகனாக எவன் இருக்கிறானோ அவன் கேசவன். இப்படி பல அர்த்தங்கள். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ அந்த திருநாமங்களை நாங்கள் பாடவும் நீ படுத்து கொண்டிருக்கலாமா? கேட்டுட்டு உடனே ஓடி வர வேண்டாமா அப்படின்னா உள்ளேருந்து பதிலே இல்லை. வெளியில இருக்கிறவா பார்த்தா அப்படி படுத்துட்டு என்னதான் பண்றான்னு ஜன்னல் துவாரம் வழியா பார்த்தா, எட்டி பார்த்தா தேஜஸ்வினியா இருக்கா அந்த பெண் பிள்ளை, ஒளிமிக்கவளாக இருக்கிறாள். அவளுடைய முக ஒளி அப்படியே அந்த அறமுழுக்க நிரம்பியிருக்கு. வெளியில இருக்கிறவா சொல்றா, தேசமுடையாய் இத்தனை தேஜஸோட இருக்கிற நீ இந்த மாதிரி அறையில இந்த மாதிரி எங்களெல்லாம் விட்டுட்டு தனியா கிடக்கலாமா? கதவை திறந்து விட்டா அந்த ஒளி வெள்ளம் அப்படியே வெளியிலே வெள்ளம் விடுமே, நாங்களும் அதை அனுபவிப்போமே, எனவே கூட வர வேண்டும் என்று அழைக்கிறார்கள். பகவத் விஷயத்திற்கு புதியவள், நேற்றைக்கே பார்த்தோம், இறை அனுபவத்திற்கு புதியவளாயிருக்கிற பெண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளையத்தான் கொஞ்சம் பயமுறுத்தி பார்த்து எழுப்பணும்னு பார்த்தா. பெருமானுக்கு ஆபத்து வந்ததுன்னு சொன்னால் பக்தர்கள் நடுங்கி போய்விடுவார்கள். தங்களுக்கு ஆபத்துன்னு சொன்னால் பயப்படவே மாட்டார். இப்போ சரசரன்னு சத்தம் கேட்டால் நமக்கு என்ன வரும்? யாரோ வந்துட்டாளோ, திருடன் யாராவது இறங்கிட்டாரா என்னன்னு தெரியலையேன்னு ஒரு பயம் வரும். சபரி இருந்தாலோ இல்லையோ, அவளுடைய ஆசிரமத்தில் சரசரன்னு சத்தம் கேட்குமா. இந்த இலை சிறகு சருகுகள் காய்ந்த சருகெல்லாம் கீழே விழுமோ இல்லையோ, அவன் என்ன தெரியுமா நினைச்சுப்பா, ராமனுடைய காலடி சத்தமோ நமக்கு பாருங்க பகவான் வந்தார்னு எப்பயாவது தோணுமா? சரசரன்னு சத்தம் கேட்டால் திருடன் வந்தான் தான் தோன்றது. ஏன் அப்படி தோன்றது? நாம் எதுவாக இருக்கோமோ நாம் அவரைத்தான் எதிர்பார்ப்போம்.
நாம திருடனாத்தான் இருக்கோம். ஆத்மாங்கிற பகவானுடைய சொத்தை நம்முடையதாகத்தானே பெரும்பாலும் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அவர் சொத்தை நம்ம சொத்துன்னு நினைக்கிறதுனால நாம திருடன் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்போ நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவா? சரசரன்னு சத்தம் கேட்டால் திருடன் தான் வராருன்னு தோணும். ஆனால் சபரி பாருங்க, இந்த ஆத்மா அவன் சொத்து, நாம் அவனுடையவள் தெரிந்து கொண்டாள். அப்போ சரசரன்னு காய்ந்த சருகெல்லாம் கீழே விழுந்தா மதங்க மகர்ஷி சொல்லிட்டு போயிருக்கார், நிச்சயமா ராமன் வருவான், ராமன் தான் வரானா அப்படின்னு வெளியில வந்து தைரியமா பார்க்கிறாள். நம்மளா இருந்தா சத்தம் கேட்டா வெளியிலேயே வரமாட்டோம். எதுக்கு சொன்னேன், ஆறாம் பாட்டிலே அந்த பெண்ணை கொஞ்சம் பயமுறுத்தலாம், பகவானுக்கு ஆபத்து வந்தது அப்படின்னா அவ எழுந்து நுடுவா அப்படின்னு சொன்னா சொன்னவாளே பயந்து போயிட்டா. உடனே அதெல்லாம் தீர்த்துட்டார் பெருமாள். பூதனை வந்தா நல்ல வேளையா பூதனையை கொன்று விட்டான், இவர்களே சமாதானத்தை சொல்லிட்டா. ஏன்னா அவளுக்கே பயம் வந்துடுத்து, அவர்களும் பக்தர்கள் தானே. அப்புறம் சகடாசுர விருத்தாந்தம், அந்த சகடனையும் பெருமான் மாய்த்து விட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இவள் அப்படியே படுத்து கிடக்கிறாள். கடைசியில எழுந்து வந்துட்டா. இந்த பாசுரத்துல பாருங்கோ, புள்ளரையன் கோயில், கருத்மானுடைய பெருமை ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. கருடனுக்கு என்ன ஏத்தம்னா பறவைகளுக்கு தலைவன் அப்படிங்கிறது அவருக்கு இருக்கிற ஏத்தம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நித்தியசூரிகள் என்று பரமபதத்திலே நித்தியமாக இருக்கிற பக்தர்களை சொல்லுவார்கள். அது என்ன நித்தியசூரிகள் அப்படின்னா, கர்மம் காரணமாக ஒருபோதும் இந்த உலகிலே பிறவாதவர்கள். இந்த வேறுபாடெல்லாம் கொஞ்சம் நன்னா தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் நெய்பர்ஸ்னு சொல்கிறோமே, அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்களை பற்றி ஓரளவு நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கணுமா வேண்டாமா? தெரிஞ்சு தான் வச்சுட்டு இருக்கணும். இங்கே யார் இருக்கா, அங்கே யார் இருக்கா, நாளை பின்ன ஒரு தேவைன்னா அவர்கள் தானே முதல்ல வந்து நிற்க போகிறவாளா இருப்பா. அதனால் தெரிஞ்சுக்கணும். ஸ்வல்ப காலம் இங்கே வாழ போகிறோம், அதுக்கே அக்கம் பக்கம் யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறோம்னா நித்தியமாக பரமபதத்தில் தான் இருக்க போகிறோம். அங்கே தான் நமக்கு வாழ்ச்சி. இந்த உடலை விட்டுட்டா அங்கே தான் போகணுங்கிறது தான் இலக்காக இருக்க வேண்டும். அப்போ அங்கே நம்மளை சுற்றி யார் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? இல்லை போன அப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம போச்சவே கருடனே உம்மை பற்றி நான் கேட்டிருக்கேன், கொரட்டூர் உபன்யாசத்தில் கேட்டேன், நீர் தானான்னு சொன்னால் அவர் சந்தோஷப்பட மாட்டாரா? இப்போ நம்மளை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு ஏற்கனவே, வரத்துக்கு முன்னே இவர் ஏதோ படிச்சுட்டு வந்திருக்காரு நம்மளை பற்றி. அப்போ அங்கே இருக்கிற கருடன், அனந்தன், சுதர்சனன், பாஞ்சஜன்யன் இவர்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் நித்தியர்கள் கூட்டமா, இதுதான் முக்தர்கள் கூட்டமா? நல்லா சொல்றாரு இதெல்லாம். நித்திய முக்தர்கள்னா என்ன அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்பார். நித்தியர்கள் கர்மம் காரணமாக ஒருபோதும் இந்த உலகிலே பிறவாதவர்கள். நல்வினை தீவினையின் காரணமாகத்தானே பிறந்து வைத்திருக்கிறோம். அந்த மாதிரி பிறவாதவர்களுக்கு நித்தியர்கள்னு பேரு. அங்கேயே இருந்து பெருமானுக்கு தொண்டு செய்கிறவர்கள். முக்தர்கள்னு சொன்னா பல காலம் பிறந்தவர்கள், பல ஜென்மங்கள் எடுத்தவர்கள், கடைசியிலே பகவானுடைய சரணாரவிந்தங்களே கதி என்று தேறியவர்கள், அதை இறுகப் பற்றியவர்கள், அவனருளாலே அவனை பெற்று இங்கிருந்து அங்கே நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள்.
இதுல இந்த நிரந்தரமான்னு சொன்னதை ஞாபகம் வச்சுக்கணும். திரும்ப வரமாட்டா. இங்கேருந்து அங்கே போயாச்சு, இங்கே இருந்தவங்க தான், ஆனால் அங்கே போய் சேர்ந்தாயிற்று. இனிமேல் இங்கே திரும்ப வருதல்ங்கிறது அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு முக்தர்கள்னு பேரு. அப்ப நித்தியர்கள் ஒருபோதும் இங்கே வந்து பிறவாதவர்கள். முக்தர்கள் சரணாகதியை அனுஷ்டித்து, அதாவது பகவானே கதி என்று நன்கு தேர்ந்து ஓர்ந்து அவனருளாலே அவனை கிட்டி அங்கே சென்று தொடர்ச்சியாக கைங்கரியம் தொண்டுகளை செய்கிறவர்கள் முக்தர்கள்னு பேரு. அப்ப அந்த நித்தியர்களுக்குள்ளே கருடன்கிறவர் மிகச்சிறந்தவர். பகவானுக்கு ரொம்ப விசேஷமான வாகனமாக இருக்கிறார் இல்லையோ. பெருமானுக்கு வாகனம் தாசசகா வாகனம் ஆசனம் துவஜோ யஸ்தே விதானம் வியஜனம் த்ரயீமயா உபஸ்திதம் தேன புரோ கருத்மதா துவதங்கிரி சம்மர்த்த கிணாங்கசோபினான் ஆளவந்தாருங்கிற ஆச்சாரியர் ரொம்ப விசேஷமாக பாடுகிறார். என்ன சொல்ல வர்றார்? பெருமானுக்கு தாசனா இருக்கார், பெருமானுக்கு உற்ற தோழனாக இருக்கிறார், பெருமானுக்கு வாகனமாக இருக்கிறார். இப்படி எல்லா கைங்கரியங்களையும் அவர் பண்ணுகிறார். தோழனா இருக்காருங்கிறத நீங்க எங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை சேவிச்சிருக்கிறீர்களா? படத்துலையாவது பார்த்துருப்பீங்களோ இல்லையோ? ஆண்டாள், ரங்கமன்னார், பக்கத்துல பாருங்க கருடன் நிற்பார். ஏன்னா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ஜானவாசன் கார்ல வந்து இறங்குவார் இல்லையோ. பகவானுடைய கார் அவர்தான். கருடன் தானே பெருமானுக்கு வாகனமா இருக்கார், கொண்டு வந்து விட்டிருக்கார். பெருமாள் சொல்லிட்டார், மாப்பிள்ளை தோழனாகவும் நீதான் நிற்க வேண்டும். ஏன்னா இந்த ஆண்டாளை அடையறதுக்கு எத்தனை போட்டா போட்டி, நீ சமயத்துக்கு என்னை கொண்டு வந்து இங்கே விடவே தான் எனக்கு அவ கிடைச்சா, இல்லைன்னா வேற எவனாவது கொத்திண்டு போயிருந்திருப்பான். நல்ல வேளையா நீ கூப்பிட்டுண்டு வந்து என்னை விட்ட, மாப்பிள்ளை தோழனா கூடவே நில்லு. வேதாந்த தேசிகன் கோதாஸ்துதின்னு பாடியிருக்கார். அதில் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்றார். அது ஆண்டாள் கல்யாணத்தன்னைக்கு சொன்னால் நன்னா இருக்கும், இருந்தாலும் இப்போ ஞாபகம் வந்துடுத்து. ஞாபகம் வந்தப்பவே சொல்லிடணுமோ இல்லையோ, அப்புறம் அப்போ சொல்லலைன்னா அதுக்கப்புறம் சொல்கிறதுக்குங்கிறதுக்கு ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணும். இப்போ ஞாபகம் வரச்சே சொல்கிறேன். ஆண்டாளுக்கு கல்யாணம், அவளுக்கு ஒப்பனை எல்லாம் நன்னா பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா அழகு ஏற்கனவே அழகாக இருக்கிறவள் அந்த அழகை இன்னும் பல பேர் பார்க்கிறா போல நன்னா பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கா. நன்னா அவளுக்கு என்னென்ன எவ்விதமாக அலங்காரங்கள், சிகை அலங்காரம் எல்லாம் எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. பண்ணுற வேளையில் அந்த தோழிகள் எல்லாம் கொஞ்சம் கலாட்டாவெல்லாம் பண்ணுவா. கல்யாணம்னா அதெல்லாம் உண்டோ இல்லையோ, அதெல்லாம் இருந்தால் தான் கல்யாணம். மணப்பெண்ணை பார்த்து என்ன சொல்லுவா, இதோ நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுத்துன்னு சொன்னால் எங்களெல்லாம் மறந்து போயிட போறே, வீட்டுக்காரர் முகத்தையே பார்த்துட்டு இருக்காத, அப்பப்போ எங்களையும் கொஞ்சம் நினச்சிக்கோ, கூட பழகினவாளோடையும் அப்பப்போ பேசு, இதெல்லாம் சொல்லுவாளோ இல்லையோ. அவ எங்கம்மா பேச போறா, அவரோட போயிட்டான்னா நம்மளையெல்லாம் அப்படியே மறந்துடுவா. எல்லாத்துக்கும் ஆண்டாள் சிரிச்சுட்டு இருக்கா. அப்போ ஒரு தோழி அழகா சொன்னாலாம், போயும் போயும் இந்த மாப்பிள்ளை தான் கிடைச்சானா உனக்கு அப்படின்னு கேட்டாளாம். ஆண்டாள் இருக்கா பாருங்க, யாரோ ஒருத்தர் முகப்பூச்சி இப்படி அப்படிமா பூசின்னு இருக்காளே, அதை விட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தாளாம். ஏன் அவருக்கு என்ன குறைப்போ, எதுக்கு இப்படி சொல்றா, இவன் தான் கிடைச்சானா, இருக்கிறதுலயே ஒரு பெரிய கிழப்பயல், அந்த கிழட்டு பயலோட தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு கேட்டா. ஆண்டாள் கேட்டா, ஏன் எனக்கு வரப்போற மாப்பிள்ளை அப்படி சொல்றீங்கோ, அழகிய மணவாளனுக்கு என்ன குறை?
முதல்ல கிண்டல் பண்ணாளே அவ சொல்றா, பேர் அழகிய மணவாளன் தான் நல்லா வசதியாக தான் இருக்கு, ஜாதகமே இல்லை அவருக்கு. அத்தனை புராண புருஷர், ரொம்ப பழையவர், அவருக்கு ஜாதகம் உண்டான்னு பாருங்க. பெருமானுடைய ஜாதகத்தைன்னு கொண்டு வந்து காட்ட முடியுமா? பரமாத்மாவுக்கு ஜாதகம் அப்படின்றது காட்ட முடியாது. அவர் என்ன date of birth, Aadhaar card எல்லாம் வாங்கி வச்சிருக்கார். அவர் எப்போ பிறந்தார்னா பிறவி இருந்தா தானே பிறந்தாருங்கிறத சொல்றதுக்கு. அப்ப இருக்கிறதுக்குள்ளேயே வயதானவர், புராண புருஷர். இப்ப நம்ம தர்மத்துக்கு சனாதன தர்மம், சனாதன தர்மம்னு சொல்றோமே, சனாதனம்னா பழமையானது, புராதனமானதுன்னு அர்த்தம். பெருமானுக்கே சனாதனன்னு பேரு. கிருஷ்ணம் தர்மம் சனாதனம்னு சொல்லுவார்கள். ஏன் அவருக்கு சனாதனம்னு பேரு? உள்ளதுக்குள்ளே அவர் தான் பழமையானவர். அப்ப இருக்கிறதுக்குள்ளேயே வயதானவர், கிழவர் அவர் தான் தெரியறதா? அவாவா பார்த்து பார்த்து ஆறு மாசம்தான் வித்தியாசம் இருக்கணும், ஒரு வயசு தான் வித்தியாசம் இருக்கணும், இல்லை நாலு வயசு சின்னவராக இருக்கணும் இப்படின்லாம் பெண்கள் சொல்றா. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு உலகம். ஒன்று ஆறு மாதம் ஒரு வருஷம் பெரியவராக இருந்தால் தேவலாம், இல்லை எங்களை விட நாலஞ்சு வயசு சின்னவராக இருந்தால் தேவலாம், நாங்கள் பண்ணிக்கிறோங்கிறா. காலம் அப்படி மாறி போச்சு இப்போ. ஆனால் அங்கே பாருங்க, இருக்கிறதுலே வயசானவரை பண்ணிக்கிறியே அப்படின்னு ஒருத்தி சொன்னா, பக்கத்தில் இருந்த தோழி இருக்கா பாருங்க, அவள் இதுலேருந்து ஒரு பாயிண்ட்டை பிடிச்சுட்டா. இது நன்னா இருக்கு கிண்டல் பண்ணுறது, நாமளும் ஒரு கிண்டலை பண்ணுவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு சாதாரணமாக கல்யாணம் பண்ணிட்டு போனால் மாமனார் அகத்திலேருந்து நல்லா சீரசனத்தை எல்லாம் கொடுத்து அனுப்புவா. ரொம்ப வசதியான படுக்கை தலையணையெல்லாம் வாங்கி அனுப்புவா. அதில் தான் சுகமாக அவர்கள் உறங்க வேண்டும் அப்படின்னு நல்ல படுக்கையெல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்புவாளோ இல்லையோ. பகவான் சொல்லிட்டாராம், எனக்கு படுக்க வேண்டியது இல்லைன்னாராம். கல்யாணம் பண்ணி கொடுக்குறச்சேவே எனக்கு படுக்க வேண்டியதில்லை, ஏன்னா நான் வழக்கமாக ஒரு படுக்கை வச்சுருக்கேன், அதில் படுத்துண்டா தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, ஏதோ ரொம்ப வசதியாக கர்லான் மாதிரி ஏதோ வாங்கி வச்சிருக்காரு போல் இருக்கு அவர், ரொம்ப விசேஷமான படுக்கையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிண்டா அவராக உசு உசுன்னு விஷத்தை கக்கற பாம்பை காட்டின்னு இருக்கார். இதில் படுத்துண்டா தான் தூக்கமாக வரும், தொட்டு பார், படுத்துண்டு பாரேன், அவ்வளோ இதமாக இருக்குங்கிறார். எப்படி அதில் எங்கேயாவது போய் தூங்குறதுங்கிறது முடியுமா? ஆண்டாளுக்கு பாவம் ஒத்துண்டு தான் ஆகணும், இந்த மாப்பிள்ளை வேணும்னு ஒத்துண்டுட்டேன், இதுக்கு மேலே மாற்ற முடியாது, அவர் காட்டுற படுக்கையில் படுத்துக்க வேண்டியது தான், வேற என்ன செய்யறது, அதுதான் உட்காந்துக்கணும். அவர் சாப்பாடு சொல் கையில் கொண்டு வந்து கொடுத்தா நான் இதில் உட்காந்துன்னு தான் சாப்பிடுவேங்கிறார், தூக்கமும் இதுலேயே தாங்கிறார். அப்போ எல்லாமே ஆதிசேஷன் தான் படுக்கை. முதல்ல வயதான மாப்பிள்ளை, அடுத்தது படுக்கையும் ஐந்தலை அரவம், அதுதான் இங்கே படுக்கையாக இருக்குது. இன்னொருத்தி சொன்னால், சாதாரணமாக எந்த பெண்ணுக்குமே தன்னுடைய கணவனோட ஒரு லாங் டிரைவ் போகிறதுனா பிடிக்குமா? ஆனால் அதெல்லாம் பெரும்பாலும் யாரும் விரும்புறதில்லை. ஏன்னா வீட்டில் சண்டை போடுறதே போகிறோம், இப்போ லாங் டிரைவ் போகிறச்சே வேறு புதுசாக ஏதாவது பிரச்சனை வந்து சண்டை வந்துடுறது, அதுங்களாம் போகவே வேண்டாம் அப்படின்னு விடுவா. ஏன்னா ஒரு தடவை போய் அனுபவப்பட்டிருப்பா. அந்த லாங் டிரைவ் அந்த நாளில் எப்படி போவா? கை கோத்துண்டு போகிறது, இல்லை ஒரு வாகனம் இருந்தால் மெதுவாக மாட்டு வண்டியை மெதுவாக ஓட்ட சொல்லிட்டு போகிறது. இப்போ கார் எடுத்துன்னு போனால் கூட என்ன சொல்ல, கொஞ்சம் பொறுமையாக தான் ஓட்டுங்களேன், அப்படியே பேசிகிட்டே எங்கேயாவது போகலாம். இலக்கில்லாத பயணம், எங்கே போகிறோம்லாம் தெரியவே வேண்டாம், ஏதோ ஒரு இடத்துக்கு அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வரலாம், அப்படி ஜாலியாக போயிட்டு வரலாமே அப்படின்னு கூப்பிடுறா போல போயிட்டு வருவா. ஒருத்தி சொன்னால் ஆண்டாளுக்கு அந்த பாக்கியம் இல்லைன்னா ஏன்னு கேட்டால், ஆண்டாள் நீங்கள் ரெண்டு பேரும் போகிறதுக்கு வாகனம் உங்கள் ஆத்துக்கார் வச்சுட்டு இருக்கார், ஒன்றும் வாகனம் இல்லாத இல்லை. அந்த வாகனம் எப்படின்னா ஏறி உக்காந்தா இப்படிங்கிறதுக்குள்ளே எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் விட்டுடும்.
ஏறினதும் தெரியாது, உக்காந்ததும் தெரியாது, இறங்கினதும் தெரியாது. என்னத்தை மூஞ்சிக்கு மூஞ்சி பார்த்து பேசுறது, சடக்கென கொண்டு போய் விட்டுடும். ஏதோ அவரோட பரஸ்பரம் மூஞ்சி பார்த்துட்டே கொஞ்சம் தூரம் அப்படியே போனோமாங்கிறது கிடையாது. ஏன்னா சீக்கிரமாக கொண்டு போய் சேர்க்கிற வாகனமாக இருக்கிறார். அப்போ எந்த வகையிலே பார்த்தாலும் ஆண்டாளுக்கு நட்டம்தான்னு சொல்லி முடிச்சுட்டா. ஆனால் இது மூணுத்தினாலையும் தேறுகிற விஷயம் என்னன்னா ஆண்டாளை போல பாக்கியசாலி இல்லைங்கிறது தான். ஏன்னா சாட்சாத்து பரமாத்மா, பரமாத்மாவையே கரம் பிடித்திருக்கிறாள். அவர் வயசானவர் வயசானவருங்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் வயசானவராக ஒருபோதும் தெரிய மாட்டார். நித்திய யுவான்னு வேதம் அவரை கொண்டாடுறது. எப்போதும் அவர் யுவாவாகத்தான், ஒரு இளைஞனாகத்தான் காட்சி அளிக்கிறார். இளைஞன்னு சொன்னால் அந்த இளைஞனாவதற்கு முந்தின பருவம்னு ஒன்று இருக்கும் இல்லையோ, ஒரு பாலகனா இருக்கார், அப்புறம் இளைஞனாகிறார். அந்த இரண்டத்துக்கும் இடைப்பட்ட நிலையில தான் எப்பவுமே இருப்பாராம். நித்திய யுவாவா இருக்கிறவர், வயசே ஆகாதவருக்கு. இந்த வருஷம் இருபத்தஞ்சு வயசு பிள்ளையை போல தெரிஞ்சாருன்னா அடுத்த வருஷம் இருபத்தி நாலு வயசு பிள்ளையை போல தெரிவார். இங்கே நம்ம நிலைமை எப்படி இருக்கு? இந்த வருஷம் இருபத்தஞ்சு வயசு பிள்ளையை போல தெரிஞ்சோன்னா அடுத்த வருஷம் இப்போ என்ன முப்பத்தெட்டு ஆறுதா அப்படிங்கிறா. என்ன சுவாமி போன வருஷம் தான் இருபத்தஞ்சுனா இருபத்தாறு தான் ஆகணும் அப்படின்னு. இல்லை பார்த்தா அப்படி தெரிஞ்சுது சுவாமி, அதனால கேட்டேன், ஒன்றும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கேட்டாச்சு, இதுக்கு மேலே தப்பாக நினச்சிட்டா என்ன இல்லைன்னா என்ன. அவர் நித்திய யுவாவாக தெரிகிறார் பெருமாள், எப்போதும் யுவாவாக இருக்கிறவர். அடுத்தது ஆதிசேஷனாகிற படுக்கையிலே கிடக்கிறவர். அது பெரிய ஏத்தம் பெருமானுக்கு. கருட கமனத்துவம், வேதாத்மா விஹகேஸ்வரஹான்னுட்டு ஆள வந்தார். ரொம்ப அருமையாக கொண்டாடுறார். காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்னு சொன்னாலே வரதராஜ பெருமாளுடைய வையங்கண்ட வைகாசி திருநாள், அதற்கு ரொம்ப ஏத்தம். வைகாசி மாதம் பிரம்மோற்சவத்துக்கு அத்தனை ஏத்தம். அந்த பிரம்மோற்சவத்திலே மூன்றாம் திருநாள் கருட சேவை உற்சவம்னு அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்னைக்கு அத்தனை கொள்ளமாளா வின்ப வெள்ளம்னு சொல்லுமா போலே அத்தனை ஆனந்தத்தோடே பக்தர்கள் அங்கே குழுமி இருப்பார்கள். பெரும் கூட்டம் இருக்கும். சரியா மூணு மூன்றைக்கெல்லாம் பெருமாள் தயாராயிடுவார். வாகன மண்டபத்தில் அத்தனை பேருக்கும் சேவை சாதிப்பார், தரிசனம் கொடுப்பார். அப்புறம் புறப்பாடாறுது. பார்த்தா கருடனுடைய இரண்டு கைகளிலும் இரு திருக்கைகளிலும் தன்னுடைய திருவடிகளை பொருத்தி வைத்து கொண்டு ரொம்ப ஆச்சரியமா பெருமாள் புறப்பட்டு வருவார். அன்னைக்கு ஒரு தொப்பாகாரம்னு சாத்தின்னு இருப்பார். ஒரு கிரீட்டம் சாத்திக்கிறார் பாருங்க. வருடத்துல ஒரு நாள் தான் அதை எடுப்பார். கருடன் மேலே அவர் ஆரோகிணத்து ஆரோகணித்து வருகிற அந்த தருணத்திலே ரொம்ப ஆச்சரியமா அந்த கிரீடத்தை பெருமானுக்கு சாற்றி இருப்பார்கள். நிறைய திருவாபரணங்கள் சாத்தின்றிருப்பார். ரொம்ப வசதியான மாலைகள் எல்லாம் அணிந்திருப்பார். அன்னைக்கு இந்த திருக்கரத்தை பார்த்து அவருடைய திருமுக மண்டலத்தை நோக்கினோம்னு சொன்னால் விம்மி வெளி விழுகின்ற அந்த சிறப்பிற்கு, அந்த சிரிப்பிற்கு, அந்த சிறப்பான சிரிப்பிற்கு மயங்காதவர்னு ஒருத்தரை கூட நம்மளால காட்டவே முடியாது. அத்தனை அழகா பெருமாள் வெளியில வரார். அப்பதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒரு வைபவத்தை நாம நினைச்சுக்கணும். தொட்டையாச்சாரியர் சேவைன்னு ஒன்று உண்டு. முதல்ல ஆழ்வார் பிராகாரம் பெருமாள் சுத்தி வந்துடுவார். ஏன்னா கருட சேவையே யாருக்காகன்னா ஆழ்வாருக்காகத்தான்னுட்டார் பெருமாள். அவருக்கு ஆழ்வாரைத்தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மாழ்வார் பகவானுடைய அருமையான பக்தர். பெருமானுடைய ஆத்ம சமர்னு சொல்ல தகுந்தவர். பெருமானுக்கு ஆத்மா யாருன்னா ஆழ்வார் தான் விடுவார். எனக்கு எல்லாமே ஆழ்வார் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இயல்பினன் பகவான். அந்த ஆழ்வாருக்கு தரிசனம் கொடுக்கணும்னுட்டு தான் கருட வாகனத்திலே பெருமானுடைய புறப்பாடு. அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அழகா பாடுறார். அருளாழி வரிவண்டே, பெருமானை சேவிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னுட்டு ஆழ்வார் ஏங்குகிறார். அந்த பகவானை தரிசிக்க வேண்டும்னு ஆசையா இருக்கு. அவர் புள்ளேறி வருவாரே, கருடன் மீது ஆரோகணித்து அவர் வர வேண்டும், அவரை நான் கண்ணார காண வேண்டும் என்று ஆழ்வார் பாடியிருக்கிறார். ஆசைப்பட்டுட்டாரோ இல்லையோ, அதை கொடுக்கணும்னுட்டு தான் இப்போ கருட வாகனத்துல புறப்பாடு. அப்புறம் கோபுர வாசலுக்கு வந்தார்னு சொன்னால் தொட்டையாச்சாரியர் சேவை அப்படின்னு ஒரு சேவை நடைபெறும், ஒரு தரிசனம். அது என்ன தரிசனம்னா, பெருமாளுடைய தரிசனம் ஆகாத பெருமாளை மறைச்சுடுவா, அதுதான் தரிசனம். இதுனா இப்ப தரிசனத்துக்கே அர்த்தம் வேற மாதிரி இருக்கே. தரிசனம்னா கண்காண அவரை பார்த்தா தான் தரிசனம். ஆனா அங்க தரிசனம் தொட்டையாச்சாரியர் தரிசனம்னா பெருமாளை சேவையாலேயே, அதுதான் தொட்டையாச்சாரிய தரிசனம். தரிசனம் அவருக்கு, தொட்டையாச்சாரியருங்கிற ஆச்சாரியருக்கு இப்போ பெருமான் தரிசனம் சாதித்து கொண்டிருக்கிறார், தந்து கொண்டிருக்கிறார். அது என்ன நிகழ்ச்சி? பிரதி வருடமும் தொட்டையாச்சாரிய சுவாமி காஞ்சிபுரத்துக்கு வருவர். தேவப்பெருமாளை மங்களாசாசனம் பண்ணுவர், கருட சேவை சேவிப்பர். ஒரு வருஷம் அவரால் வர முடியல. பிம்மால சோழசிம்மபுரம், இன்னைக்கும் சோளிங்கர் சோளிங்கர்னு சொல்றோம் பாருங்க, அங்க தக்கான் குளம்னு இருக்கு. அந்த தக்கான் குளத்துல இறங்கி அனுஷ்டானத்தை பண்ணிட்டு இருக்கார், தீர்த்தா மாட்டின்னு இருக்கார். மனசெல்லாம் ஒரே அவருக்கு கனமா இருந்தது. வருஷா வருஷம் போவேன், என்னமோ பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இந்த வருஷம் போகலை, கவலைப்பட்டார் பாருங்க. ஏன் கவலைப்படுற, தோனா வந்துட்டேன்னு பெருமாள் அங்க வந்துட்டார். கருட சேவையோடு அவருக்கு அங்கே காட்சி கொடுத்திருக்கிறார். ஐயோ வருஷா வருஷம் அங்கே வந்துட்டு இருப்பேன், இந்த வருஷம் வர முடியலேன்னு கவலைப்பட்டேன். அந்த கவலை எதுக்குன்னு தான் நான் வந்துட்டேன்னார் பெருமாள். அதற்காகத்தான் இன்றைக்கும் கொடை போட்டு பெருமாளை மறைச்சுடுவா. ஒரு சில நொடித்துளிகளுக்கு பெருமாள் யாருக்குமே சேவையாக மாட்டார். அவர் சோழசிம்மபுரம் போயிருக்கார் சுவாமி, இந்த ரெண்டு நிமிஷத்துல வந்துருவார், வந்தப்புறம் இங்க இருக்கிறவாளுக்கு சேவை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த தொட்டையாச்சாரியர் தேவப்பெருமாளை புகழ்ந்து பரத்வாதி பஞ்சகம் போலே தேவாதிராஜ பஞ்சகம்னு பாடினார். தேவப்பெருமாளை பற்றி ஒரு அஞ்சு ஸ்லோகங்கள் பாடினார். அதில் முதல் ஸ்லோகத்தினுடைய பொருளை மட்டும் சொல்ற, ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். பகவானை கருடன் தன்னுடைய இரண்டு கைகளிலும் அவனுடைய திருவடிகளை ஏந்தி கொண்டு வருகிறான். அதை அவர் பார்த்தார். பார்த்துட்டு நமக்கு சொல்றார், நீங்கள்லாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலையான்னு கேட்டார். நான் கேட்டேன், என்ன புரிஞ்சுக்கணும்? சொன்னா எங்களுக்கு சொன்னாலே புரியாது, சொல்றதுக்கு முன்னையே இதை புரிஞ்சுக்கலையான்னு கேட்டால் நாங்கள் என்ன சொல்றது? சொல்றேன் அப்படின்னார். சரி சொல்லுங்கோ, நீங்களெல்லாம் யாரை பிடிச்சுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். எங்கள் அப்பாவை பிடிச்சின்னு இருக்கேன், அம்மாவை பிடிச்சின்னு இருக்கேன், ஆம்டையான்னு ஒருத்தி வந்து அவள் என்ன பிடிச்சின்னு இருக்கா, பசங்களை எங்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சின்னு இருக்கு, இப்படி தான் வாழ்க்கை ஓடின்னு இருக்கு அப்படின்னு. இவர்களெல்லாம் பிடிச்சுண்டாலும் விட்டுத்தான் ஆக வேண்டும். அதனால் பிடிச்சுண்டாலும் விட்டாலும் ஒன்றும் பெரிய வேறுபாடு கிடையாது. எவனொருத்தனை பிடித்து கொண்டால் என்றைக்கும் நம்மை கைவிடாதிருப்பானோ அவனை பிடித்து கொள்ள வேண்டும். அது தெரிஞ்சுண்டியான்னு கேட்டார். அது யாருன்னு சொன்னால் பிடிச்சுக்கிறதுக்கு பார்க்கறேன். இன்னொன்று, நாம பிடிக்கணும்னு நினச்சிட்டு போனால் அவரை பிடிக்கவும் முடியாதுன்னுட்டார்.
அவராக நம்மளை பிடிச்சு கொள்ளும் போது நாம் விலக்காமல் இருப்பது முக்கியம்னுட்டார். இதுதான் நீங்கள் பகவானை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. நான் அவரை பிடிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி போயிட்டே இருந்தீங்களானால் நீங்கள் போக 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 அவர் இன்னும் முன்னேறி போயிட்டே இருப்பார், முன்னேறி கொண்டு போயிட்டே இருப்பார். ஐயோ பிடிச்சிக்கணும்னு சொன்னீரே, இப்போ இப்படி தான் பிடிக்கிறது போயிட்டே இருக்கார் என்னால் நீங்கள் வெறுமை நின்று பாருங்கோ, அவரே வருவார், அவர் உங்களை பிடிச்சிப்பார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், நாம் விலக்காமல் இருந்தால் போதும்னுட்டா. நீ என்னை பிடிக்காதே, நான் உன்னை பிடிச்சிக்கிறேன்னு சொல்லாதீங்கோ. நீ பிடிச்சுட்டு இருக்கியா, பிடிச்சிக்கோ, நீயே எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அங்கே கொண்டு போய் சேர்த்து விடு அப்படின்னு தான் அவரிடத்துல சொல்ல வேண்டும். அப்போ பிடித்து கொள்ள தகுந்த திருவடிகளை உடையவன் எம்பெருமான். அந்த திருவடிகளைத்தான் நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நமக்கு பிடிக்கிறதுக்கு அத்தனை சக்தி இருக்கான்னா இல்லை, நம்மாலே பிடிக்கவும் முடியாது. கருடன் என்ன பண்றாராம், அந்த திருவடிகளை பிடித்து கொண்டு தனம் மதியம் தவ பாத பங்கஜம்னு ஆள வந்தார் பாடுறார். உண்மையிலேயே பெருத்த செல்வம் எதுன்னு சொன்னால் பகவானுடைய திருவடிகள் தான் பெருத்த செல்வம். அந்த செல்வம் நம்மிடத்திலே இருக்கிறதுன்னு சொன்னால் மற்றைய செல்வங்களினாலே யாது பயன்? அதனால செல்வம்னாலே பகவான் தான், செல்வம்னு சொன்னாலே பகவத் கைங்கரியம் தாங்கிறத நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கருடன் அந்த திருவடிகளை பிடிச்சின்னு வந்து நம்ம கிட்ட தராராம், இந்தாங்கோ உங்களால் தான் முடியல, நான் பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன், கெட்டியாக பிடிச்சுக்கோங்கோன்னு காட்டுறாராம். அதனால தான் அவர் திருக்கைகளிலே பெருமானுடைய திருவடிகள் பொருந்தி இருக்கின்றன. உடனே நான் ஒரு கேள்வி கேட்டேன், சுவாமி பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்னாலே நான் அவர்கள் பேச்சையே பெருசாக கேட்க மாட்டேன், போய் போய் ஒரு பறவை சொல்லி கேட்க போறேன்னா, பறவை சொல்றதெல்லாம் கேட்டால் நான் நடப்பேன், என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீர் அப்படின்னு கேட்டேன். ஐயோ இது சாதாரண பறவை கிடையாது, தெய்வப்புள் வேதாத்மா விஹகேஸ்வரஹா. ரொம்ப ஆச்சரியமா சொல்றார். வேதாத்மா, வேதத்தினுடைய பல பகுதிகள் கருடனுடைய உறுப்புகளாக அமைந்திருக்கின்றன. வேதஸ்வரூபின்னு அவருக்கு பெயர். அவர் ஏதோ ஒரு சாதாரணமானவராக நினைக்காதீங்கோ, வேதஸ்வரூபி என்று அவருக்கு பெயர்.